சங்கிகள் கூட்டம் எந்த அளவுக்கு இந்த நாட்டில் வந்து இது மாதிரியான கேடுகட்ட வேலைகளை செய்கின்றார்களோ அவர்கள் செய்யக்கூடிய அந்த வேலைகளை எல்லாம் இன்றைக்கு அப்படியே வந்து தப்பும் தவறுமாக புனைந்து உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய வந்து முஸ்லீம்கள் வந்து செய்வாங்க. அப்போ அது மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு தற்காத்து கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் இந்துக்களையே உங்களுடைய வீட்டுக்கு வேலைக்கு நாங்கள் வந்து அனுப்பி வைப்போம் என்று அந்த ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுறாங்க. விளம்பரத்தின் மூலமாக ஒரு விஷய கருத்தை முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட இனத்தின் மீது ஒரு மத துவேஷத்தை பரப்புவதாக தான் இருக்குது. இது மாதிரியான ஒரு வெறுப்பு பேச்சை வந்து அந்த இடத்துல வந்து பேசியிருக்கின்றாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிறைய சம்பவங்கள் நம்ம பார்த்துருக்கிறோம். செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக அன்றாடம் நாட்டில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளை குறித்தும் அது குறித்து நாம் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் குறித்தும் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், கடந்த ஜூன் மாதம் கோவாவில் வைத்து நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி, ஹிந்து ஜனஜாகிருதி சமிதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு கோவாவிலே ஒரு நிகழ்ச்சியை நடத்துகின்றது. அந்த நிகழ்ச்சியினுடைய பெயர் வைஸ்விக் ஹிந்து ராஷ்டிர மகோத்சவ் என்ற பெயரில் வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்துகின்றது. அந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தி அதில் வந்து ஒரு திட்டத்தை அறிவிக்கின்றார்கள். அந்த திட்டத்தினுடைய பெயர் ஷுர்வீர் ப்ரோகிராம் என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை அந்த நிகழ்ச்சியிலே வந்து அறிவிக்கின்றார்கள். இந்த திட்டத்தினுடைய தாரக மந்திரம் அடிப்படை என்னவென்று சொன்னால், அதனுடைய கருப்பொருள் என்னவென்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஹிந்து தேசத்திலிருந்து ஹிந்து உலகத்தை உருவாக்குவோம் என்கின்ற அந்த தாரக மந்திரத்தை, அந்த கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு இந்த ஷுர்வீர் ப்ரோகிராம் என்ற ஒரு திட்டத்தை வந்து அறிவிக்கின்றார்கள். இந்த திட்டத்தினுடைய இயக்குநராக இருக்கக்கூடிய வீரேந்திர பாண்டே என்று சொல்லக்கூடியவர், அவர் வந்து இந்த திட்டத்தை அறிவிக்கும் போது அதை பற்றி உள்ள செய்திகளை பேசுகின்றார். இந்துக்களுக்கான ஒரு தளத்தை நாம் உருவாக்க வேண்டும். அந்த தளம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால், வேலைக்கு வந்து ஒரு ஆட்கள் நீங்கள் தேடக்கூடிய நேரத்தில் உங்களுடைய வீடுகளில் வந்து ஏராளமான வேலைகள் இருக்கும். உதாரணத்திற்காக ஏசி ரிப்பேர் பண்ணுற வேலையாக இருந்துன்னு சொன்னால், அல்லது எலக்ட்ரீஷியன், பிளம்பர் போன்ற வீட்டுக்கு வேலைக்கு ஆள் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஹிந்துக்களாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து ஒரு ஹிந்துவையே நீங்கள் வந்து ஒரு வேலையாளாக இந்த திட்டத்தின் மூலமாக, இந்த ப்ரோக்ராம் மூலமாக நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு இப்போ அர்பன் கம்பெனி என்ற ஒரு தளம் இருக்குதுன்னு சொன்னால், அந்த தளத்தின் மூலமாக இன்றைக்கு நாம் வீட்டு வேலைக்கு தேவையான ஆட்களை வந்து அந்த தளத்துக்குள்ளே போய் நாம் வந்து பதிவு பண்ணி பெற்றுக்கொள்ள முடியும். அது மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து நீங்கள் வேலைக்கு ஆள் தேடும்போது உங்களுக்கு வந்து ஒரு முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து வர்றாரு அப்படின்னு சொன்னால், இப்போ அதிலே இந்து சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து அந்த ஒரு வேலைக்கு கேட்கக்கூடிய அந்த தொகையை விட ஒரு முஸ்லீம் என்ன பண்ணுறான்னு சொன்னால், குறைந்த சம்பளத்துக்கு வந்து வேலைக்கு வருவதாக அதில் வந்து பதிவு செய்கிறாரு. நீங்கள் வந்து சம்பளம் குறைவாக இருக்குது, நமக்கான தொகை குறைவாக இருக்குது என்று நீங்கள் வந்து ஒரு முஸ்லீம் நபரை நீங்கள் வந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய அந்த நபர் வந்து எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு, வீட்டுக்கு வேலைக்கு வரேன்னு சொல்கிற அந்த முஸ்லீம் வந்து உங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வரதோடு சேர்ந்து வீட்டை வந்து நோட்டமிடக்கூடியவராக வந்து இருக்கிறாரு. இந்த வீட்டில் வந்து இளைய வயதினர் இருக்கிறாங்களா, முதியோர்கள் இருக்கிறாங்களா என்ற வந்து அவர் முன்கூட்டியே நோட்டம் விடக்கூடிய செயலை செய்கின்றாரு. அதன் மூலமாக திட்டமிட்டு அதுக்கு பிறகு வந்து அந்த வீட்டில் வந்து திருடக்கூடியவராக வரக்கூடிய அந்த முஸ்லீம் நபர் இருப்பார். வீட்டில் யாராவது பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வந்து அவங்களை கற்பழிக்கக்கூடிய, பாலியல் தொந்தரவு செய்யக்கூடிய ஒருவராக அந்த முஸ்லீம் இருப்பார். இது மாதிரியான தொல்லைகள்லாம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்துக்களையே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கொள்ளலாம். அது மாதிரி அவர் ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சனாதனத்தை பின்பற்றக்கூடிய ஒரு இந்துக்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வீட்டுக்கு அதே மாதிரி சனாதனத்தை பின்பற்றக்கூடிய ஒருவரை நீங்கள் உங்களுடைய வேலைக்கு வந்து புக் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு முஸ்லீம் அந்த பேரை குறிப்பிட்டே சொல்கிறார், அது மாதிரி முஸ்லீம்களை நீங்கள் வந்து வேலைக்கு ஆட்களை நீங்கள் தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு வரும்போது இது மாதிரியான காரியங்கள்லாம் செய்வாங்கன்னு சொல்லி இந்த சங்கிகள் கூட்டம் எந்த அளவுக்கு இந்த நாட்டில் வந்து இது மாதிரியான கேடுகட்ட வேலைகளை செய்கின்றார்களோ அவர்கள் செய்யக்கூடிய அந்த வேலைகளை எல்லாம் இன்றைக்கு அப்படியே வந்து தப்பும் தவறுமாக புனைந்து உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய வந்து முஸ்லீம்கள் வந்து செய்வாங்க. அப்போ அது மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு தற்காத்து கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் இந்துக்களையே உங்களுடைய வீட்டுக்கு வேலைக்கு நாங்கள் வந்து அனுப்பி வைப்போம் என்று அந்த ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுறாங்க. இந்த திட்டத்தை வந்து அவங்க வந்து மக்கள் மத்தியில் வந்து எப்படி கொண்டு போகிறாங்க, எப்படி விதைக்கிறதுக்கு வந்து அதை கையில் எடுத்திருக்கிறாங்கன்னு பார்த்தோன்னு சொன்னால் அந்த திட்டத்தை குறித்து ஒரு விளம்பர வீடியோ ஒன்று வெளியிடுறாங்க. அந்த விளம்பர வீடியோவில் வந்து எப்படி வந்து ஒரு கட்டுக்கதைகளை வந்து அவங்க புனைந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு இந்து சமூகத்தை சேர்ந்தவர் வந்து வீட்டில் வந்து இருக்கிறாரு. அவர் தன்னுடைய தோளில் வந்து ஒரு காவி துண்டை அணிந்து கொண்டு பொட்டு வைத்து கொண்டு இருக்கிறாரு. அந்த இடத்துக்கு வந்து ஒரு முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்தவர் வந்து வீட்டுக்கு வந்து வேலைக்கு வர்றாரு. வேலைக்கு வரக்கூடிய நேரத்தில் அந்த வேலை சம்மந்தமாக ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு கன்வர்சேஷன் நடந்துட்டு இருக்குது. அந்த உரையாடல் கன்வர்சேஷன் வந்து ஒரு வாக்குவாதமாக மாறி அந்த வாக்குவாதத்தில் வந்து வேலைக்கு வந்த முஸ்லீம் நபர் அவரை வந்து ஒரு கொச்சையான வார்த்தையை சொல்லி திட்டுற மாதிரியும் அந்த இடத்துல ஒரு தேவையில்லாத ஒரு சலசலப்பு உண்டாக்குற மாதிரியான ஒரு தத்ரூப காட்சியை வந்து விளம்பரமாக உருவாக்கி வச்சுக்கிறாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வீட்டு ஓனருடைய மகள் வந்து வர்றாங்க. வந்து இந்த விஷயத்துக்குள்ளே உள்ளே வந்து நீங்கள் வந்து வேலை செய்ய வேண்டாம், நீங்கள் வந்து போங்க என்று வந்து அவர் அந்த முஸ்லீம் நபரை அனுப்பி விடுற மாதிரியும், இந்த மாதிரியான இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து இதே மாதிரியான விஷயத்தை கையில் எடுப்பாங்க. நீங்கள் ஏன் இவங்களை மாதிரி ஆட்களை வீட்டுக்கு வந்து வேலைக்கு கூப்பிடுறீங்க, வேலைக்கு கூப்பிட்றதன் மூலமாக எவ்வளவு இன்றைக்கு நம்ம மன உளைச்சல் பாருங்கள், நீங்கள் வந்து நம்ம இந்து சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரையே நீங்கள் வந்து வீட்டு வேலைக்கு கூப்பிடுங்கன்ற மாதிரி, அப்படி இருந்தால் தான் வீட்டு வேலைகள் ஒழுங்காக போகுன்ற மாதிரியான ஒரு தவறான ஒரு பிம்பத்தை அந்த விளம்பர வீடியோக்கள் மூலமாக கொண்டு வந்து அதையும் வந்து இன்றைக்கி விளம்பரமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. இதையும் வந்து திட்டத்தை வளர்க்குறதுக்காக ஒரு வீடியோவாக கொண்டு வராங்க. பார்க்குற மக்களுக்கு அது தெளிவாக விளங்கத்தான் செய்யும், எப்படிப்பட்ட இந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் எப்படிப்பட்ட மக்களாக இருக்கின்றாங்கன்னு சொல்லி பெரும்பாலான மக்களுக்கு தெரிந்தாலும் கூட இந்த விளம்பரத்தின் மூலமாக ஒரு விஷய கருத்தை முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட இனத்தின் மீது ஒரு மத துவேஷத்தை பரப்புவதாக தான் இருக்குது. இது மாதிரியான ஒரு வெறுப்பு பேச்சை வந்து அந்த இடத்துல வந்து பேசியிருக்கின்றான். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிறைய சம்பவங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு எதிராக வந்து எப்படிப்பட்ட ஒரு மத துவேஷம் வந்து பேசப்படுகின்றது. இதுக்கு முன்னாடி ஏராளமான நேரங்களில் வந்து இந்த சங்கிய கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கிறவங்க, அது மாதிரி இந்து முன்னணியோட தலைவராக இருக்கிறவங்கெல்லாம் வந்து பேசக்கூடிய பேச்சு என்னன்னு சொன்னால், நீங்கள் இந்துக்களுடைய கடைகளில் தான் நீங்கள் பொருட்களை வாங்கணும், இந்துக்களை தவிர்த்து கடைகளில் நீங்கள் வந்து ஒருபோதும் நீங்கள் பொருட்களை வாங்கக்கூடாது என்ற வெறுப்பு பேச்சுகளை, ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு எதிரான தொடர் வெறுப்பு பேச்சுகளை வந்து பேசுகிறதையே வழக்கமாக வச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். கொஞ்ச நாள் முன்னாடி கூட நம்ம ஊபியில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய கடைகளில் வந்து உங்களுடைய பேர்களை வந்து நீங்கள் எழுதி போடணும், எது இந்துவினுடைய கடை எது முஸ்லீமினுடைய கடை என்றதை அந்த கடையினுடைய அந்த விளம்பர போர்டை பார்க்கும்போதே தெரியணும் என்று அது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்தாங்க. சில நேரங்களில் சட்டத்தின் மூலமாக இது மாதிரியான மத துவேஷத்தை வெளிப்படையாக முயலக்கூடிய விஷயங்கள் வந்து சட்டத்தை பயன்படுத்தி சில இடங்களில் தடுக்கப்பட்டும் இருக்கின்றது. இது மாதிரியான நாட்டில் இந்த நிகழ்வுகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருந்ததுன்னு சொன்னால், அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறித்து ஒரு தவறான ஒரு எண்ணத்தை பரப்புறது தான் வந்து அவங்க வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த திட்டத்தில் பங்கு பெறக்கூடிய அந்த முக்கியமானவர்கள், அந்த நிறுவனங்களுடைய பெயர்கள்லாம் நாம் அந்த வெப்சைட்டில் போய் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாமே இதே ஒரு பிற்போக்கு சிந்தனை கொண்டவங்க தான் இருக்கிறாங்க. கடந்த காலத்தில் வந்து ஒரு மத துவேஷ வெறுப்பை வந்து உமிழ்ந்தவர்கள், இது சம்பந்தமாக முஸ்லிம்கள் குறித்து வந்து ஒரு தீவிரவாதிகளாக சித்தரிக்கக்கூடியவர்கள், முஸ்லிம்களை குறித்து தப்பும் தவறுமாக பேசி அவங்களுடைய கடைகளில் வந்து பொருட்களை வாங்காதீங்க, அவங்களுடைய நிலை இன்றைக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தவறாக சித்தரிக்கக்கூடிய பாசிச சிந்தனை கொண்டவர்கள், பிற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள் தான் ஷுர்வீர் என்ற திட்டத்தில் வந்து முக்கியமானவர்களாக இருக்கின்றார்கள். அதனுடைய நிறுவனரும் பேசுறது என்ன சொல்றான்னு சொன்னால் இப்படி தான் வந்து பேசுறார். இது மாதிரியான கருத்துக்களை வந்து தொடர்ந்து விதைச்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், மக்கள் மத்தியில் வந்து ஒரு தவறான கருத்துக்களை வந்து ஏற்படுத்தக்கூடியதான் இருக்குது. நம்ம நாட்டினுடைய நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்தினுடைய நிலையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், சுதந்திரத்திற்காக வேண்டி சதவீதத்திற்கு அதிகமாக போராடி உயிர் நீத்தவர்கள் முஸ்லிம்களாக இருக்கின்றார் என்பது சாதாரண மக்களுக்கும் கூட தெரியும். இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியில் வந்து எந்த அளவிற்கு முஸ்லிம்கள் வந்து பங்கு வகிக்கின்றார்கள், முஸ்லிம்களுடைய வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய அந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சதவீதம், அந்த பங்களிப்பு வந்து நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இருக்கின்றது என்பது எல்லா மக்களும் அறிந்த ஒரு விஷயமாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது ஒரு இயற்கை பேரிடர் என்று வருகின்ற போது எந்த மக்களாக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்டவன் ஒரு மனிதன் என்ற அடிப்படையில் ஓடோடி சென்று உதவக்கூடிய இடத்துல இன்றைக்கு இந்த முஸ்லீம் சமூகம் இருக்கின்றது. அந்த முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்த தொழிலதிபர்கள், தனவந்தர்கள் எந்த அளவிற்கு அதிகமாக தங்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்து உதவுகின்றார்கள் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் வந்து சாதாரண எல்லா மக்களும் தெரிந்திருக்கக்கூடிய விஷயம்தான். இந்த மாதிரி செய்யக்கூடிய வந்து அவங்களுடைய கண்களை உறுத்துது.
இது இப்படியே வந்து ஒரு சமூக ஒற்றுமைக்கு வந்து அவங்க தொடர்ச்சியாக பாடுபட்டு கொண்டே இருந்தாங்கன்னு சொன்னால் நாம் நினைக்கக்கூடிய ஒரு கலவரத்தை எப்படி உண்டு பண்ண முடியும்? அந்த கலவரத்தை உண்டு பண்ணி வெறுப்பு பேச்சை பேசி இந்த இந்துக்களுடைய ஓட்டை நாம் வந்து அறுவடை செஞ்சாதான் நாம் கனவு காணக்கூடிய ஒரு இந்து தேசத்தை உருவாக்க முடியும் என்று ஒரு கற்பனை கோட்டையை கட்டிக்கொண்டு கற்பனை உலகத்துக்குள்ளேயே இவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட செயலை செய்வதற்காக வேண்டி எந்த அளவிற்கும் செல்வதற்கு தயங்க மாட்டேங்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக தான் இன்றைக்கு இந்த கோவாவில் இப்படி ஒரு ஒரு கேடுகட்ட ஒரு நிகழ்ச்சியை ஒரு நடத்தி ஒரு கேடுகட்ட ஒரு திட்டத்தையும் வந்து அறிவிக்கின்றார்கள். இதை நம்ம மக்கள் முன்னாடி சமர்ப்பிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், இது மாதிரியான வெறுப்பு பேச்சுகளை, வெறுப்பு கருத்துக்களை பகிரக்கூடியவர்களையும் இது மாதிரியான திட்டங்களை முன்னெடுக்கக்கூடியவர்கள் யார் என்று நாம் அடையாளம் கண்டு அவர்களை இந்த சமூகத்தை விட்டே நாம் வந்து துடைத்து எறிவதற்கு நாம் எப்போவுமே நம்ம தயாராக இருக்கணும். ஏன்னு சொன்னால், இன்றைக்கு எந்த ஒரு சமூகமாக இருந்தாலும் ஒரு சமய வேறுபாடு இல்லாமல் நல்ல ஒரு ஒற்றுமையின் அடிப்படையில் இன்றைக்கு நம்ம நாட்டை நாம் முன்னோக்கி கொண்டு போகும்போது தான் இந்த நாட்டினுடைய மக்களின் நிலையும் மாறும், நாட்டை ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல முடியும் என்ற எண்ணம் வந்து பெரும்பாலான மக்களுக்கு, ஒற்றுமையை விரும்பக்கூடிய மக்களுக்கு இருக்குது. குறிப்பாக முஸ்லீம் மக்களுக்கு அதிகமாக இருக்குது. அந்த நேரத்தில் வந்து இந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள், ஒன்றிய அரசை ஆளக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்களில் ஒரு சில பேர் கூட இது மாதிரியான கேடுகட்ட ஒரு விஷயத்தை கையில் எடுக்கும்போது, இது மாதிரியான ஒரு மத வெறுப்பு பேச்சை பேசும்போது அது வந்து ஒருபோதும் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உதவாது. அப்படிப்பட்ட விஷயமிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய அந்த ஒரு நேர்கோட்டு பாதையில் ஒற்றுமை விரும்பக்கூடிய மக்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்பதையும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு வேண்டுகோளாகவும் ஒரு கருத்தாகவும் வைத்துக்கொண்டு முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.